இதுலேருந்து எண்ணெய் வரும் மிஷினில் விட, அந்த எண்ணெய் வந்து ரீஃபண்ட் ஆயில் கலக்குறாங்க.
ஆ,
இல்லை,
அது எதுக்கு சொன்னீங்கப்பா? சொல்லாம வந்துடலாம்ல.
நமக்கு எது கிடைக்குதோ உண்மையை சொல்லிட்டு போகிறது தான் நம்ம பாலிசி.
மெத்தையை வாங்குறோம், தூக்கத்தை வாங்குறது இல்லை.
சரி, இல்லை ப்ரெக்னன்சி லேடிக்கு
ப்ரெக்னென்ட் லேடிக்கா கரெக்டாக வந்துடும். ஆ கரெக்ட்.
பாருங்க.
தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஒளிவு முறையெல்லாம் இல்லை இல்லை, நான் தான் மாஸ்கை போட்டு மறைச்சிக்கிறேன், மற்றதெல்லாம் மறைக்க முடியுமா? என்னையே எங்கள் வீட்டில் தூக்கி போட போகிறாங்க. அப்புறம் பெட்டு இருந்தானா இல்லாட்டினா? எல்லா கிளைமேட் கண்டிஷன்லையும் நம்ம உடம்பை பாதுகாத்து நிம்மதியான தூக்கத்தை வரவழைக்கிறது இலவம் பஞ்சு மெத்தைகள் மட்டும்தான். இந்த தரமான இலவம் பஞ்சு மெத்தைகளை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வர வைக்கலாம். இல்லை ஈரோடு பவானி பக்கம் நேரில் வந்தாலும் பக்கத்திலே செஞ்சு வாங்கிட்டு போயிடலாம். ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் உங்களுக்கே தெரியும், இது வந்து உங்களுக்கு இலவம் பஞ்சு, கரெக்டு தானே? இதுக்காக தானே கிளி காற்று நின்றுச்சு. ஆ ஏமாந்துச்சு இல்லை கிளி? ஆ அந்த மாதிரி ஏமாறக்கூடாது யாரும், சரியா? நல்ல இப்போ உண்மையான மெத்தையை தேடி வரணும். உண்மையான மெத்தை எங்கே கிடைக்கும்? உண்மையான இலவம் பஞ்சு எங்கே இருக்கோ அங்கே தான் கிடைக்கும், கரெக்டு தானே? இங்கே ஒருத்தர் இன்ட்ரா கொடுக்குற ஆல்ரெடி தெரிஞ்சது உங்களுக்கு. வாங்க உள்ள வாங்க. சுப்பிரமணிய சார் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
sakalakala tv நேயர்கள் வணக்கம் சொல்லுங்கள்.
sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓகே, இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்து இலவம் பஞ்சில் இங்கே பவானின்னு எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கே வந்து தைச்சு கொடுத்தார், மெத்தையை உருவாக்கி கொடுத்தார். ஓகே ஓகே,
ஆமாம், இப்படி இருக்கும் காயை நம்ம உடச்சோம்னா இது மாதிரி உள்ள பஞ்சு இருக்கும். இதை நம்ம எடுத்து இது ஒவ்வொரு மூட்டையும் ஸ்டோரேஜ் பண்ணுவோம்.
ஆமாம். சரி, உள்ள கொட்டை சின்ன சின்ன கருப்பு கருப்பு கொட்டையாக இருக்கும், அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஆமாம் சார், இதில் வந்து நம்ம மிஷினில் விட்டு எடுத்துருவோம். விதை தண்டு தனியாக எடுத்துகிட்டு நம்ம பெட்டுக்கு போகிற கிளியர் பஞ்சு மட்டும் உள்ளே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ சரி சரி சரி.
ஏன்னா விதை இருந்தால் எலி கடிச்சிரும்.
ஆ
ஏன்னா ஒரு வீட்டில் எலி கடிச்ச பெட்டில், ஆனால் கிராம சைடில் கம்பல்சரி அந்த ப்ராப்ளம் இருக்குது.
சரி சரி சரி, ஓகே
அதனால் எலி கடிச்சிரும். அந்த தண்டு வந்து நமக்கு முதுகில் அழுந்தும்.
சரி, புரியுது புரியுது புரியுது. ஆமாம், மிஷினில் விட்டு நீட்டாக ஒரு பஞ்சு மட்டும்
இதெல்லாம் நம்ம மிஷினில் விட்டு கிளியர் பண்ணி எடுக்கணும். பஞ்சு மட்டும் நம்ம வீட்டுக்கு திருவண்ணாமலை கொண்டு வரப்போ எப்படி கிளியர் பஞ்சாக இருந்துச்சுல, அது மாதிரி கிளியராக எடுக்கணும்.
அந்த மாதிரி அதனால தான் பண்ணி தான் மிஷினில் கொடுத்து ஆட்டினா தான் மூட்டெல்லாம். இல்லை மிஷின் ஆட்ட போதா?
ஆமாம் ஆமாம் சார். இல்லை ஆட்டோ போகுது இப்போ தான்.
ஆ அப்படி சொல்லுங்கள். ஆ
இப்போ வந்து மிஷினில் விட்டு ஜின்னிங் மிஷினில் விட்டு அடிக்க போகிறோம்.
ஆ ரைட், ஓகே, பார்க்கலாமா? அது வாங்க.
பார்க்கலாங்க சார்.
ஏன் அப்படி கீழே போட்டு இது இல்லை இந்த காயெல்லாம்?
சார் இதுதாங்க சார், நம்ம ஒரு மூட்டையை உடைக்க வயசானவங்களை வச்சு உடைக்கிறதுக்கு ஒரு மூட்டைக்கு நம்ம ஐம்பது ரூபாய்ன்னு வயசானவங்களுக்கு ஒரு வேலை, அவங்களுக்கு ஒரு வேலை, உடச்சி கொடுக்குறது வேலை.
ஓ, அவங்களுக்கு ஒரு வேலைக்காக அவங்க உடச்சி கொடுக்குது அவங்க வேலை.
ஏன்னா நம்ம மிஷின்லாம் உடைக்க முடியாது.
மிஷின் உடைக்காதப்போ
ஏன்னா மிஷினில் உடைச்சோம்னா நமக்கு தனியாக அந்த தூள் தூளாக போயிடும்.
தூள் தூளாக போடும்.
இந்த இது வந்து பஞ்சில் கலந்துரும் இதோட தொல்லி.
ஆ புரியுது புரியுது புரியுது.
இதாங்க நம்ம இங்கே பாருங்கள், இது தனியாக நம்ம அப் வேணுங்கிற மாதிரி இது இதை எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ புரியுது புரியுது. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபியூல் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை நம்ம அப்படியே காட்டுக்கு உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாங்க சார்.
கரெக்டா? எதுக்கு எரி விட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் உரமா.
எரிக்கிறதுக்கு இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் இதுதான் ஒவ்வொரு வீட்டில் அடுப்பு எரிக்கிற பொருள் இதுதான்.
ஆ அதான் கேட்குறேன். க ரைட் ரைட் ரைட், ஓகே.
தண்ணி காய வைக்க, அடுப்பு எரிய, சாப்பாடு எல்லாமே.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ இதுவுமே வேலை போகுது அப்போது
ஆமாங்க சார். இது இது கரும்பாலைக்கு எடுக்கிறாங்க, இப்போ உரத்துக்கு எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க. Okay right. அங்கேருந்து எடுத்தது பூரா தப தபர் தபர் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா?
இந்தாங்க சார், அது அப்படியே இதாகி ம உரமாகி இத்து ஒரு ஒரு நாலு மாதம் விட்டு ஓட்டிடும்
எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. உரம் உரம் உரமாயி போட்டுரும். ஓகே, இதெல்லாம் என்ன இவ்வளோ பெரிய மூட்டை மூட்டையாக இருக்குது?
சார். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே மூட்டை, இதில் மட்டும் ஒரு ஏழாயிரம் மூட்டை இருக்குது.
இதோ ஒரு மூட்டை இருக்குது பஸ், அங்கே பாரு, காங்காட்டு பஸ் இது.
இது மாதிரி மூட்டை ஏழாயிரம் மூட்டை இதில் போட்டு இங்கேருந்து அறுபதுக்கு எண்பது அடி நீளத்தில் அடுக்கி வச்சுருக்கோம் நம்ம.
ஓ
ஏன்னா இது வந்து ஏன் இப்படி படுத்தா போட்டு மூடி இருக்குன்னா, மழையில் நனைஞ்சிட்டா உள்ளே வந்து இது காய் வந்து மழை தண்ணி இறங்கி இறங்கி கருப்பு கலரில் மாதிரி பஞ்சோட குவாலிட்டி குறைஞ்சிரும்.
மா கார்
வெயில் இத்து போகாத அளவுக்கு இதுக்கெல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோம்.
புரியுது புரியுது புரியுது. அது பாதுகா இதுதான் வந்து நம்ம அந்த பெட்டு கவருக்கு உண்டானது, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், அந்த பஞ் பஞ்சு ஃபில் பண்ணுற heavy cloth.
துணி cloth, heavy cloth. Okay, so இது வந்து இந்த அளவுக்கு ரஃப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு மேலே ஏறி நின்றா கூட பண்ணால் கூட கிழியாமல் இருக்கும்.
ஆமாம், சீக்கிரம் துணி கிழியாது.
ஆ பஸ்ஸு என்ன தான் நம்ம மேட்ரஸ் பற்றின விளம்பரங்கள் நிறைய வந்தால் கூட உங்களுக்கே தெரியும், அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வருது இல்லைன்றாங்க. அதெல்லாம் சும்மா கதை. நான் பார்த்துட்டேன், எனக்கு நானே ரொம்ப அவசரப்பட்டேன். அதெல்லாம் அதெல்லாம் தூக்கி தூக்கி போட்டேன். நான் முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கின பெட்டெல்லாம் தூக்கி போட்டாச்சு. பிராண்டட், அதை பற்றி பேச வேணாம். இப்போ இங்கே தான் ஃபுல்லாக அரைக்கிறதோ?
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் இங்கே என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஓ, மூட்டை தைக்கிறதா அது? அருமை அருமை. ஆ ஆ ஆ
நம்ம கம்பெனியில் புதுசாக லான்ச் பண்ண ப்ராடக்ட் சார்.
இது குழந்தைங்களுக்கா?
இல்லை, ப்ரெக்னன்சி லேடிக்கு.
ப்ரெக்னென்ட் லேடிக்கா
ஆமாங்க சார், ஹீட் ஆகுதுல அந்த ஃபோமு, அந்த நெக்ரான் பஞ்சு தான் இப்போ க வெளியில் விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
அது வந்து ஹீட் ஆகும்.
சரி, இது என்ன பண்ணுவாங்க?
இது நம்ம இலவம் பஞ்சுலேயே பண்ணால் ஹீட் வராதுல.
சென்டரில் படுத்துக்கணும், ரெண்டு பேரும் கை வச்சுக்கிட்டு, இந்த தலையை வச்சு ரெண்டு பேரும் கை வச்சு படுத்துப்பாங்க.
ஆமாங்க, அப்படி படுத்துக்குவாங்க. ஆமாங்க சார், அப்படி வந்து இப்படி படுத்துக்கிற மாதிரி.
ஓ, அந்த வயிறு பகுதி வந்து கரெக்டாக அவங்களுடைய அந்த ப்ரெக்னன்சி இதுக்கு வயிற்று கரெக்டாக வந்துடும்.
இந்தாங்க சார்,
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
பாருங்க, ஹீட் வராதுக்கோசரம் இப்போ நிறைய பேர் இப்போ இதை தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
என்னென்னா அது இலவம் மஞ்சள் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம புதுசாக நம்மளே ஐடியா பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம்.
புரியுது புரியுது. நல்ல விஷயம் நல்ல விஷயம். அருமை அருமை. ஓகே, ஸோ தாய்க்கும் சேய்க்கும் பாதுகாப்பான ஒரு விஷயம். சூப்பர்ப்பா. ஓ, இப்போ இந்த மாதிரி கொட்டை கொட்டையாக இருக்கல, இந்த கொட்டெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும் இல்லையா?
ம் பெரிஞ்சிரு பெரிஞ்சிரும் பெரிஞ்சிரு.
அப்படி தானே? ஆ பிரி ஆ பிரிஞ்சிடும். இந்த பக்கம் வாங்க, இங்கே இங்கே வாங்க வாங்க. ஓகே, எங்கே அது உள்ள விட்றீங்களா?
ஆ இந்தா
இவ்வளோ விட்டா எந்த பக்கம் வருது?
பக்கம் விட்டா அங்கே போகவும் விதையெல்லாம் கீழே கொட்டிடும்.
புரியல புரியல.
பஞ்சு விட்டா பஞ்சு நல்ல பஞ்செல்லாம் அந்துட்டு போயிடும்.
ஆ ஓ, அந்த பக்கம்
விதை தண்டெல்லாம் தண்டு விதையெல்லாம் கீழே கொட்டிடும்.
அப்படி கொட்டிடுது. ஆ சரி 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 சரி.
ஆ கொட்டி.
அதான் சவுண்டு. ஆ புரியுதா பாஸ்? இங்கே இங்கே இங்கே. ஆ ஓகே ஓகே ஓகே. புரியுதா பாஸ்? இவங்க என்ன சொல்றாங்க, பஞ்சை உள்ள விடுறாங்க, விதெல்லாம் மட்டும் கீழே விழுந்துருது, நல்ல பஞ்சம் அந்த பக்கம் ரூம்ல போயிடுது. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க, பயங்கரமா இருக்கு. பா, இது பாருங்க, அது அது பாருங்க, ஓட்ட மாதிரி தெரியுதா? எவ்வளோ உள்ள பஞ்சு பறக்குது பாருங்க, உள்ளுக்குள்ள நல்ல பஞ்சு உள்ள போய் விழுந்துருது அந்த ரூம்ல. ஓகே, இந்த இந்த விதையை என்ன பண்ணுவாங்க? இந்த விதைய ஆ
இதான் இது ரீ ரீஃபண்ட் ஆயிலுக்கு கலப்படத்துக்கு போகுது.
ஆ ஆமாம், கலப்படத்துக்கு போதா?
ரீஃபண்ட் ஆயில் இருக்குல்ல, கலப்படத்துக்கு போகுது. ஆமாங்க.
நீங்க தான் அனுப்புறீங்களா கலப்படத்துக்கு? கலப்படத்துக்கு
இதை வாங்கி ஒரு கம்பெனி வந்து நம்மகிட்ட வாங்கி ரீஃபண்ட் ஆயில் கலப்படத்துக்கு போகுது.
ஆ ஓ அப்படியா? இங்கே தான் கலப்படத்துக்கு அனுப்புறீங்களா நீங்கள்?
இதுலேருந்து எண்ணெய் வரும் மிஷினோட, அந்த எண்ணெய் வந்து ரீஃபண்ட் ஆயில் கலக்குறாங்க.
ஆ, அதில் கலக்குறாங்கப்பா.
அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு, அதான் உண்மை.
ஏன் அது ஏன் சொல்லி வச்சிங்க நீங்கள்?
புரியலை.
அது எதுக்கு சொன்னீங்கப்பா? சொல்லாம வந்துடலாம்ல.
நமக்கு எது நினைக்கிறதோ உண்மையை சொல்லிட்டு போகிறது தான் நம்ம பாலிசி. நம்ம ஒளிவு முறையெல்லாம் இல்லைல்ல.
ஒளிவு முறையெல்லாம் இல்லை இல்லை, நான் தான் மாஸ்கை போட்டு மறைச்சிக்கிறேன், மற்றதெல்லாம் மறைக்க முடியுமா? வாங்க, இப்போ இந்த ரூம் உள்ள பார்க்கலாமா?
உள்ளே போனால் ஃபுல்லாக பஞ்சாயிரும்.
இல்லை சும்மா எட்டி பார்க்கலாம். கேமரா எப்படி இது பாப்பா?
இல்லை கேமரா மட்டும் உள்ள விட்டு நிறுத்துறீங்க.
கேமரா மட்டும் உள்ள நம்மாப்பா. அப்படியே அப்பா சாமி சாமி சாமி, சரி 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 சரி, விடு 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 விடு. வா, பயங்கரமாக இருக்கா சாமி. அப்பா கண்ணு கண்ணெல்லாம் ஃபுல்லாக ஏறிச்சு. நான் கொஞ்சம் தந்தல, அதுக்கே கண்ணு ஃபுல்லாக ஏறிச்சு. அதான் வந்து இலவம் பஞ்சு அறவே மில் பூரா அரைச்சி தள்ளிட்டு பாருங்க. இப்போ மைக்கெல்லாம் பஞ்சாச்சுப்பா, ஐம்பதாயிரம் மைக்குப்பா அது. ஆ இப்படி பண்ணிட்டீங்களேப்பா.
லவ் முடிஞ்சதுன்னா தான்.
சரி நான் கேட்குறேன், இப்போது என்ன கொஞ்ச நேரம் உள்ளே போயிட்டு வீடியோ ரோலிங் நேரம் தான், அதுக்கே மூ மூஞ்சி ஃபுல்லாக ஆகிடுச்சு, மாஸ்க் போட்டு கண்ணுலாம் உள்ளெல்லாம் போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இங்கே இருக்கவங்க பாவம் எப்படி வேலை பண்ணுறாங்க? அவங்களுக்கு இது உடம்பு உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். என்ன வரும் வந்தாக்க?
சார். என்ன எதுன்னா அந்த மூச்சுக்கு வந்து நம்ம மூச்சு விடாத மாதிரி அந்த மாஸ்க் இருக்குல்ல, அது மாதிரி அவங்க துணி கட்டிக்குவாங்க.
ஆ ஆ அதுமாதிரி அவங்க புடவை துணி கட்டி தான் பார்த்தேன் நான்.
நம்ம எப்படி நீங்கள் எப்படி மாஸ்க் யூஸ் பண்ணுறீங்களா அது மாதிரி துணி கட்டி.
அது சில பேர் கட்டுறாங்க பார்த்தேன் நான். இப்போது ஆ தலையிலேருந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிறாங்க.
இந்த ஏரியாவில் இதுதான் தொழில்னால இது அப்படியே பழகிருச்சு அவங்களுக்கு. ஆமாங்க. எப்படி எப்படி சிவகாசியில் பட்டாசு தொழில் எப்படி வேலை, அதே மாதிரி இது ஒரு ஊரில் நமக்கு இதுதான் தொழில்.
ஆ அதே போல் அந்த அந்த ஒரு விதத்தில் அவங்கவுங்க தொழிலை தியாகம் பண்ணால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வீட்டில் தூங்க முடியும், சம்பாதிக்க முடியும். பார்த்துங்க, கரெக்டு தானே?
கரெக்டு தாங்க.
அதை விட்டுட்டு எவனோ தான் கார்பரேட் கம்பெனிக்காரன் உருட்டு உருட்டு உருட்டுறான், கம்ப்ரஸை கம்ப்ரஸ் பண்ணி உருட்டி தரான், இங்கே வந்து விரிச்சு தரான் அப்படின்லாம் சொல்லியிருந்தோம்னா பெட்டு வந்து பெட்டாக இருக்காது.
ஃபுல்லாக.
உங்கள் உடம்பு பார்த்துங்க புண்ணாயிடும். வாழ்க்கை வாழ்க்கை தொலைச்சிட்டு நிற்க வேண்டியது ஸ்பைனல் கார்டு.
ஆமாம் அதான்
அதான் சொல்லுவேன் நான். டிவியில் வர தயவு செய்து நம்ம பேர் நம்பாதீங்க, அதான் சொல்லணும்.
மற்ற மற்ற பெட்டில் வந்து ilavam panju bed bed use பண்ணால் நம்ம வேர்வை இதெல்லாம் அந்த மேலே யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் காட்டனெல்லாம் நமக்கு உரியும். அதே மேலே அந்த ஃபிம் ஃப்ரிங்கு ஃபோமு கர்லான் காயர் அது மாதிரி சொல்கிறாங்களே, அதெல்லாம் பாலிஸ்டர் மேலே யூஸ் பண்ணுற லேயர்.
ம்
அ அதனால் அப்படியே நமக்கு ஹீட் வரும், கொப்பளம் வரும் சார்.
பார்த்து பார்த்து
அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது.
ஆமாம், இல்லை அது ஓகே.
பேக் பெயின்
ஆமாம் ஆமாம், சரி ஓகே. இவங்களுக்கு ரெமிடி என்ன? இவங்களுக்கு என்ன என்ன தீர்வு? இவங்க ஏதாவது அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது உணவு ஏதாவது சாப்பிட்ணுமா?
சார்.
பஞ்சு கிஞ்சு உள்ளே போயிட்டா ஆ சாப்பிட்டாக்கா
சார் வாழைப்பழம் கருப்பட்டி நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இதாயிரும், உள்ளே நிற்காது, மோஷனில் போயிடும்.
ஓ எல்லாம் மோஷனில் போயிடும்.
அதனால் உங்களுக்கு அதுதான்.
ஆனால் வந்து இது இலவம் பஞ்சு ஓகே, பட் ஆனால் வந்து அந்த என்ன இன்னொரு பஞ்சு பேர்னா பருத்தி பஞ்சு.
பருத்தி பஞ்சு அது வந்தால் உள்ளே ஸ்டோரேஜ் ஆயிரும், நின்றும், அப்படியே கட்டி கட்டியே நின்றும்.
ஆ அப்படியே நின்றுடும், அப்படியே கட்டி கட்டியாக நின்றுடும்.
நம்ம எப்படி இலவம் பஞ்சு தண்ணியில் போட்டால் அப்படியே சப்பையாக ஆயிடுது.
ஆ அது நிற்காது இல்லை, அப்படி பஞ்சு மேலே ஊறிடுது இல்லை.
ஆமாம், நம்மள எப்படி இலவம் பஞ்சு உள்ளே நம்ம திருநெல்வேலி வீட்டில் பண்ணுறப்ப உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காட்டல, அதான் உள்ளே இது பண்ணுறப்ப மேலே தான் வரும்.
திரு திருவண்ணாமலை வீட்டில்
அது மாதிரி
மேலே தான் வரும். அது மாதிரி தான் அது. ஓகே, இது மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் அடித்து போட்டு காய வைக்கிறாங்க பாருங்க, பிரிச்சுட்டு. இல்லை இதெல்லாம் தான் வந்து நம்ம ஆர்டர் கொடுத்ததெல்லாம் வந்து தைச்சி ரெடி பண்ணி இங்கே வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார். இங்கே வந்து ரெடி பண்ணி ஒவ்வொரு சைஸ் கஸ்டமைஸ் பண்ணுவாங்க அவங்க. இந்த எனக்கு இந்த கலரில் குயின் சைஸ் வேணும், இந்த கலரில் சிங்கிள் வேணும், இங்கே டபுள் வேணும், கஸ்டமைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கேருந்து நம்ம பேக் பண்ணி கடைக்கு கோயம்புத்தூருக்கு நம்ம அங்கேருந்து கொடுத்துருவோம்.
உங்கள் கடைக்கு அமுச்சு. ஆமாம், உங்கள் ஆமாம் அங்கே ஒரு கடை இருக்குல்ல உங்களுக்கு இருக்குல்ல?
ஆமாம்.
ஆமாம்.
இங்கே பண்ணுறது எல்லாமே சென்னை, பெங்களூரு, திருப்பூர், எங்கெங்கேருந்து கேரளா, எங்கே எங்கேனாலும் அவங்க வீட்டுக்கே
ஆ தமிழ்நாடு முழுக்க எங்கே கேட்டாலும், சவுத் இந்தியா முழுக்க எங்கே கேட்டாலும் அனுப்பிச்சி விடுவீங்க.
கொரியர் ஆஃபீஸ் பக்கமாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கே கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ சரி சரி.
டிடிடிசி, எஸ்டி கொரியர் இது ரெண்டும் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் டோட்டுக்கு என்ன டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
டோர் டெலிவரி பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது பார்சல் சர்வீஸை போட்டு அனுப்பிச்சி விடுவீங்க. அவங்க போய் எடுத்துக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
அருமை அருமை அருமை. உங்கள் கம்பெனி பேர் மணி மேட்ரஸ். அவங்களுடைய வாரண்டி கார்டு வந்து இதிலே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். இதுலேயே சைஸு, வாரண்ட்டி, நம்ம எத்தனை வருஷம் ஒரு இது பண்ணுறோமோ இது பில்லு அனுப்பிடுவோம் டேட்டுக்கு.
ம் ம் மார்க்கில் எழுதி கொடுத்துருவீங்களா? ஓ, அப்படியே அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆமாம். இது வந்து எத்தனை வருஷம் வாரண்ட்டி. நம்ம ஆறு இன்ச்சு வாங்கினா அஞ்சு வருஷம் வாரண்ட்டி தரோம்.
ம் ம் ம்
மூணு இன்ச்சு வாங்கினா One Year replacement warranty தரோம்.
வாரண்டி கொடுக்குறீங்க.
ஏன்னா மூணு இன்ச்சுங்கிறப்போ ஹாஸ்டல் யூஸு, அது ரெகுலராக லைஃப் வராது. ஆறு இன்ச்சுனா நம்ம கட் கட்டிலுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப ஹைட்டாக இருக்கும், டைட்டாக இருக்கும் பஞ்சு, நம்ம சரியாக போயிடும்.
ஆ ஆ உட்கார உட்கார சரியா, படுக்க படுக்க சரியாயிடும். ஆ அதுக்கான ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுத்துருங்க, எப்போ வேணா கூப்பிட்ற மாதிரி.
ஆ
கரெக்டாக?
ஆமாம் ஆமாங்க.
அருமை அருமை, சூப்பர். மெத்தையை வாங்குகிறோம், தூக்கத்தை வாங்குறது இல்லை. கரெக்டு தானே? இன்றைக்கி தாம்பத்திய வாழ்க்கையே வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. கார்பரேட்டோடைய நிறைய விஷயங்களால், நாப்கினில் ஆரம்பித்து மேட்ரஸ் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள், அந்த தாம்பத்திய உறவையே கொச்சைப்படுத்துகிற அளவுக்குலாம் இன்றைக்கி வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் பண்ணாதீங்க, அதான் சொல்லுவேன். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கக்கூடிய இடத்துல நம்ம ஆண்மையும் ஒரு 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 பெண்ணும் இருக்காங்க. அது புனிதமானது, கலங்கப்படுத்தக்கூடாது. சீதனமாக கொடுக்குறப்போ நல்ல குவாலிட்டியான பொருளை மட்டுமே நம்ம கொடுக்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம். கரெக்டாக தான். ஏன்னா வாரிசுக்கு அடுத்த தலைமுறைகள் நம்மளாம் தாத்தா ஆகணும், பாட்டி ஆகணும், அவங்க தாய்மை ஆகணும், அவங்க அப்பா ஆகணும்னு நினைக்கிறாங்கல்ல. தலைமுறை தலைமுறையாக உழைக்கக்கூடியது. ஒரு தடவை பார்த்துங்க. தெரியுதா? இங்கே குடும்பம் தெரியுது காலங்காலமாக. ஆ ஆ இதோ இந்த பெட்டு தாங்க இருக்குல்ல, எப்படி ஃபுல்லாக அமுங்கி போச்சு பாருங்க.
ஆ பாருங்கள், இதில் தாங்க ஹைட் எவ்வளோ இருக்குது தாங்க, அது அப்படியே சப்பையாயிரும்.
இல்லை? ஆ அமுங்கண்ணா எவ்வளோ இருந்துச்சு பாரு. ஆ
இதுதான் லோ குவாலிட்டியில் வாங்கினா லைஃபும் வராது, நமக்கு பெனிஃபிட்டும் இருக்காது, பேக் பெயின் எல்லாமே வந்துடும்.
கொஞ்சம் கொஞ்சம் வருது. இப்படியே தான் தூங்குறேன் நான். என்ன பண்ணிட்டேன், அந்த கீக் ஃபேன் ரெண்டு ஃபேன் வச்சுன்னு குடும்பம் நடத்தின, மேலே சோலார் பேனல் வச்சுன்னு இங்கே குடும்பம் நடத்தின்னு இருக்கேன். அந்த கஷ்டம் யாருக்கு தெரியுது? என்னையே எங்கள் வீட்டில் தூக்கி போட போகிறாங்க. அப்புறம் பெட்டு இருந்தானா இல்லாட்டினா. சரி ஓகே பாஸு, ஆல்மோஸ்ட் நம்ம வந்தோம்னா கொஞ்சம் டெக்னிக்கலாகவும் முடிஞ்ச வரைக்கும் ப்ரூஃபோடு காட்டுவோம். அதுக்கான வீடியோ தான் அது. ஸோ இது வந்து இது வந்து இது ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருந்தாலும் கஸ்டமர் எல்லாருக்கும் எல்லா நேரத்துக்கும் தேவைப்படாது. எப்போ நீங்கள் விரும்புகிறீங்களோ மணி மேட்ரஸ் கூப்பிடுங்க, சுப்பிரமணியம் கூப்பிடுங்க. நேர்மையானவர், கரெக்டாக பண்ணக்கூடிய பணம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஏன்னா குவாலிட்டி வேணும்னா இவங்கெல்லாம் ரொம்ப பாரம்பரியமாக த பரம்பரை பரம்பரையாக விடாமல் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ பஞ்சு பறக்குது, எல்லாம் சகிச்சுக்கிட்டு நம்ம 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 நிம்மதியாக தூங்கணுன்றதுக்காக பண்ணுறாங்க.
ஆர்டர் கொடுங்க, கீழே நம்பர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் பொறுப்பை உணர்ந்து பணத்தை வாங்கினீங்கன்னா கரெக்டாக என் பேருக்கு எந்த எந்த கெட்ட பேரும் இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணி தரணும்.
கண் கண் கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
என் வீட்டுக்கு வந்து பண்ணி கொடுத்தீங்க, அதே மாதிரி எல்லார் வீட்டுக்கும் போய் பண்ணி கொடுத்தீங்க.
ஒன்றே
ஒரு வருஷம் ஆச்சு, நிறைய பேர் கூப்பிட்டு பாராட்டுனாங்க. நீங்களும் ஆ இருக்கும் தொழில், ஏன்னா இதுதான் நம்மளுக்கு தொழில், கரெக்டாக?
அதே மாதிரி தான் நம்ம பிஸ்னஸ் இருக்கும், தொழிலும் இருக்கும். ஆமாம், நம்ம ஒரு பத்து கஸ்டமர் ரெகுலராக பண்ணிட்டா அவங்க மூலியமாக இன்னும் பத்து பிஸ்னஸ் இருபதாக மாறும்.
அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ இந்த வீடியோ பண்ணி கொடுத்து வீட்டில் போட்ட வீடியோ நிறைய பேர் பார்த்து நேரில் போய் ஒரு ப்ரூஃப் எடுத்து கொடுங்கன்னு கேட்டதுனால இந்த வீடியோ பண்ணுறேன். சரியா?
ஓகே.
பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.
ஆ.
வரேன். Okay boss.